பாருங்க, நம்ம அருமுகநேரிக்கு பானிபூரி சாப்பிட வந்திருக்கோம்.
பானிபூரி.
அதான்
சுத்தி காட்டு இடத்த.
ஹைஃபா.
அவங்க எல்லாம் டீ குடிக்கிறாங்க. நமக்கு டைரி மில்க்லாம் பிடிக்காது. டைரி ப்ராடக்ட்லாம் பிடிக்காது.
டைரி மில்க் கொக்கா கொக்கா. Dairy milk கொக்கா.
sorry, diary ப்ராடக்ட்லாம் பிடிக்காது. அதனால இப்போ வந்துட்டு நம்ம அதை சாப்பிடல. அதனால ஹெல்த்தியான பானிபூரி சாப்பிட போறேன்னு சொன்னா செருப்பால அடிப்பீங்க.
ஏய், உனக்கு என்ன சாப்பிடா?
பானிபூரி வந்து
பானிபூரி வேற.
ஆமா, அவ்வளவுதான். இப்போ இவர் வந்துட்டு மலேசியா போக போறாரு.
ஏய் இது,
அதனால நமக்கு வந்துட்டு ட்ரீட் வைக்கிறாப்புல. இது மலேசியா போயிட்டு ரிட்டர்ன் வந்து
ஏய் என்ன இது? இது என்ன வழிப்பறி? இந்த வழிப்பறி நான் இது நான் செட் ஆக மாட்டேன். இது சரி இல்லை.
இல்ல இல்ல சொல்லியாச்சு.
டீக்கு மட்டும் தான் வந்தோம். இவங்க என்ன
Samsudeen Media வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது சொல்லக்கூடாதுடா.
ட்ரூத் ஆர் டேர் விளாட போறோம். இப்ப பாருங்க, இது யார் முன்னாடி வரப்போதோ அவங்கள வந்துட்டு இப்ப நம்ம கேள்வி கேட்க போறோம். சுத்தி விடுறோம் மாப்பிள. அந்த சைட்ல எவனும் இல்ல, அந்த சைட்ல யாரும் இல்ல.
கேளு கேளு கேளு. ஹலோ, சரிங்க சார், உங்க பேர் என்ன?
சுத்தி விடு.
சொல்ல முடியாது போனா.
டேய் எருமை, எருமை சுத்தி விடுற எருமை. அத்தி உன்கிட்ட தான் வந்திருக்கு, உன்கிட்ட தான் வந்திருக்கு.
ஓகே,
சரி ஓகே, உன்னுடைய ஃபர்ஸ்ட் லவ்வை பத்தி சொல்லு.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இந்த நல்லவனாட்டெல்லாம் நடிக்கக்கூடாது. உன் கூட 12 வருஷம் நாங்கள் ஸ்கூல்ல குப்பை கொட்டி இருக்கோம், உண்மையை சொல்லு.
First love one side love தானே?
S, ஆமா, அது உன்னுடைய விருப்பம்.
what are
காலேஜில் இருந்துச்சு, காலேஜ் எண்டிங்ல முடிஞ்சிச்சு.
ஆ,
அவ்வளோ.
நான் என்ன கேட்டேன்னா அந்த அந்த
அப்படி கேட்கல. எப்படி பார்த்த, என்ன இம்ப்ரெஸ் பண்ணுச்சு, எதெல்லாம் நீ விலகி வந்த, அந்த மாதிரி.
அந்த மாதிரி சொல்லி தொலைடா எருமை.
இதெல்லாம் ஏன்டா நீங்க கேக்குறீங்க?
இதெல்லாம் என்னடா கேட்குறீங்க? நீ என்ன கேள்வி கேட்டீங்க?
முதல்வன்
கேள்விக்கு பதில்
சரி, அந்த லவ் எப்படி போச்சுன்னாச்சும் சொல்லி தொலைடா.
அது மாதிரி போச்சு.
முதல்வன் ஸ்டைல் இப்படி.
சொல்லு. சரி ஓகே, அப்ப வந்துட்டு முதல்ல லவ் பண்ணீங்க, அடுத்தது போயிருச்சு. ஆனா லவ் இருக்கு, One side love.
ஒன் சைடு லவ்.
சரி ஓகே, மறுபடியும் நீயே சுத்து.
எதுக்கு நானா மாட்டவா?
இவரு
இல்ல இல்ல இல்ல, அங்க
சரி, ரெண்டு பேட்டி மீட்டிங் ஆயிடுச்சு, நான் சுத்துறேன்.
மறுபடியும் நீ தான் வா, கொண்டுருவேன்.
அது அதோட கிடையாது. தெரியல, சரி இல்லை. ஆ, எப்போ மாட்டீங்க?
அவர்தான் இப்ப மாட்டினியா?
நான் சரி
வாங்கடி வாங்கடி வாங்கடி.
சொல்லுங்க, என்ன ஃபர்ஸ்ட் லவ்வா?
உங்கள்கிட்ட முதல் கேள்வி. ஃபர்ஸ்ட் லவ்லாம் உன்கிட்ட கேட்க மாட்டேன், ஏன்னா உன்கிட்ட நிறைய இருக்கும்.
ஃபர்ஸ்ட் லவ்லாம் ஒண்ணுதான் சரியா, அது நிறைய
சரி ஓகே, உன்கிட்ட என்னடா மாப்பிள்ள கேட்கலாம். ஏதாவது உனக்கு வெறி இருந்தா, வன்மம் இருந்தா கொட்டி தீர்த்துரு, யூடியூப்ல வந்துற போது.
வன்மமா இருக்க ஓகே,
ச்சே, லைஃப்ல இது செய்யாம போயிட்டோமே அப்படின்னு நினைச்சு வேதனைப்படக்கூடிய ஏதாவது ஒண்ணு.
அப்படிலாம் சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. லைக் ஸ்போர்ட்ஸ்ல நிறைய பண்ணியிருந்தேன். கராட்டே காம்படிஷன் போய் நிறைய சர்டிஃபிகேட்லாம் வச்சிருந்தேன்.
நீ இன்டர்நேஷ்னல் லெவல்ல வச்சிருந்தியடா,
அதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. அது எப்படி யூஸ் பண்ணணும்னே தெரியாம வேஸ்ட் பண்ணிட்டேன்.
வேஸ்ட் பண்ணிட்டான்.
அது எனக்கு காலேஜ் வரைக்கும் கண்டினியூ பண்ணியிருந்தேன்னா ஒரு நாலேஜ் வந்திருக்கும்.
I agree see
எப்படின்னா ஸ்கூல் படித்த டைம்ல தான் அதெல்லாம் பண்ணது. அப்போலாம் நேஷனல் அளவுக்கு போய் competition beat பண்ணியிருக்கேன்.
IS காம்படிஷன் வின் பண்ணியிருந்த.
அதுக்கப்புறம் 12th எக்ஸாம்ல விட்டது தான். இதுவே நான் அது காலேஜ் வரைக்கும் கண்டினியூ பண்ணியிருந்தேன்.
நேஷனல் லெவல்ல எத்தனை மாப்பிள்ள நீ கராத்தேல?
நேஷனல் லெவலில் என்னோட கேட்டகரியில் ப்ரௌன் பெல்ட்ல என்னோட கேட்டகரியில் நான் வந்து குமித்தே டிவிஷனில் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
Super super. Black belt தானே நீ?
ஆமாம்.
இந்த எருமை எத்தனாவது belt?
panipuri Okay, ready ஆகட்டும்.
இவர் வந்துட்டு எத்தனை என்ன பெல்ட் வாங்கிச்சிருந்தாரு
நாங்கள் வந்து ஒரே ஒரே பட்டாப்பட்டி பண்ணிட்டுப்பா.
சொல்லு? இந்த நாய் என்ன பெல்ட் வாங்கிருச்சு?
கருப்பு belt sir, black belt first
இவனுமா black belt வாங்கினா?
இல்லை இல்லை, அவன் பிளாக் பெல்ட் தெரியல எனக்கு.
இவனுக்கெல்லாம் பிளாக் பெல்ட்.
first and black belt.
நான் இருக்கும்போது ப்ரௌன்ல இருந்தான். அப்புறம் நான் வந்துட்டேன் வெளியே. அவரை வந்து ஊர்ல இருந்து கன்டினியூ பண்ணியிருக்கேன்.
ஸோ ஓகே, அது லைஃப்ல வந்துட்டு என்னடா கராத்தே மிஸ் பண்ணியிருக்கேன்.
அதை ரிக்ரெட் பண்றேன். நான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி ஓகே, மறுபடியும் சுத்துங்க.
சுத்தம் தேவையில்லை, ரெண்டு பேரும் சொல்லியாச்சு.
இப்போ நேரம் நீ தான்.
சரி ரைட், குட்டி.
டைரக்ட் டைரக்ட்.
ஓகே, டேய் கண்ணியமா கேளுங்கடா, யூடியூப்ல நல்ல பேர் வாங்கியிருக்கேன்டா.
எனக்கு கேள்வி என்ன கேள்வி கேட்டீங்க?
ஃபர்ஸ்ட் லெவல் நான் அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் லெவல் கேட்டு ஒரு யூஸ் இல்லை.
Because இருக்க வாய்ப்பு இல்லைன்னு அவங்களுக்கே தெரியும், ஊர் உலகத்துக்கே அது தெரியும்.
யூடியூப் ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன?
எப்பா வந்துருச்சுப்பா, அதை எடுங்கப்பா ஃபர்ஸ்ட். சூப்பரா வந்துருச்சு பாருங்க.
பானிபூரி சேலஞ்ச் யாரும் 60 செகண்ட்ஸ்ல எத்தனை சாப்பிடலாம்னு செக் பண்ணி பார்ப்போம்.
எனக்கு அப்படி பண்ணிடலாமா? இது நல்லா இருக்கே.
ஆனா அது மாதிரி கொஸ்டின் ஆன்சர் பண்ணிட்டு தான் பானிபூரியில் கேட்கணும்.
இந்த மாதிரியா?
கொஸ்டின் கேட்டா
இது வரைக்கும் நீ எத்தனை காம்படிஷன் அட்டன் பண்ணியிருக்க, அதில் எத்தனை உனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு?
காம்படிஷன் அப்படின்னு பார்த்தோன்னா தேங்காய் பால், அது கணக்கே இல்லை, கணக்கே இல்லை.
தேங்காய் பாலம்.
நான் தேங்காய் பால் இல்லை, கணக்கே இல்லை. அப்ராக்சிமேட்டா வந்துட்டு ஈவெண்ட்னா ஒரு 500 சொல்லலாம். ஆனா ஸ்டேஜ் நிறைய, காம்படிஷன் மட்டும் ஒரு 500 சொல்லலாம். நிறைய காம்படிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன்.
Satisfied, unsatisfied?
Unsatisfied அப்படின்னா நான் வந்து அது இவனுக்குமே தெரியும். என்னடா நம்ம ஆதித்யநாத் காலேஜில் போய் ஒரு காம்படிஷன்ல நம்மளை ஏமாத்துனாங்களே.
ஆமா ஆமா ஆமா.
எஸ், நான் இப்போ வந்து 10th படிச்சுட்டு இருந்தேன் நேரம். என்னை வந்துட்டு காம்படிஷன்ல டீச்சர்ஸ் வரல அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்காக வந்துட்டு எனக்கு அவங்க எனக்கு ப்ரைஸ் கொடுக்கல.
ஸ்கூல்ல ஹாஃப் டே லீவ் போட்டுட்டு ஓடி வாங்கிட்டு அது அவனோட கை.
அது மட்டும் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருந்தது. அதை தவிர்த்து சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா சன் டிவியில் ஒர்க் பண்ணது. என்னால் நான் டிவியில் உட்காரும் போது இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, நான் அப்படிலாம் வரல, அவங்களே அனுப்பி விட்டாங்க.
அதுலயும் பாதியே வந்துட்டான் பைத்தியக்காரன். அங்கேயே இருந்து தொலைஞ்சிருக்கான்.
என் சேனல்ல சேனல் முடிஞ்சிருச்சு, இதுக்கு ஷோ முடிஞ்சிருச்சு, அனுப்பி விட்டாங்க. பட் இப்போவும் கனெக்ட்ல தான் இருக்கும். டேரக்டர் அப்பப்போ கால் பண்ணி நல்லா விஷ் பண்ணுவாரு.
ஏன் வந்த, எதுக்கு?
அது காரணம் என்னன்னா அப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி உள்ள கிடைச்சிருந்துச்சு. ஆனா நான் அப்போ படிச்சுட்டு இருந்தேன், டயட்டிஷியன் படிச்சுட்டு இருந்தேன். அதனால போக முடியல. இப்போ ஏதோ ஒரு யூடியூப் வச்சு ஒரு பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ உட்காந்து பானிபூரி சாப்பிட போறேன்.
சரி ஓகே, கட் பண்ணு, அவ்வளோதான்.
ஏ போதுண்டாடே, இதுக்கு மேல போன எல்லாம் உண்மையே வெளியே வந்துடும்.
ஓகே ஃப்ரெண்ட், பானிபூரி சாப்பிட வந்தோம். அதில் ஒரு சின்ன விளையாட்டு ஒன்று விளையாடியாச்சு. என் மச்சான் வந்துட்டு
என்ன விளையாட்டு? ஏய், இதெல்லாம் இல்ல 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 இல்ல. ஏய், சரி சரி, ஓகே.
மலேசியா போறான். ரொம்ப ஹாப்பி.
நான்
இது கோஆபரேட் பண்ணு, எனக்கு சிரிப்பு வருது.
சரி, ஓகே.
பெரிய ஆளாக போறாரு அங்க.
ஆமீன் ஆமீன்.
ஆமீன் ஆமீன் தான். பெரிய கம்பெனியில, சாஃப்ட்வேர் கம்பெனியில ஜாபுக்கு போறாரு. இதோட வந்துட்டு மென்மேலும் பெரிய அளவுல வளர இறைவன் ஆசீர்வதிப்பா. இறைவனும் அவனோட வந்துட்டு கூடயே இருந்து துணை இருந்து அவனுக்கு எல்லா வகை தேவையும் பூர்த்தி பண்ணி கொடுப்பாரு. 2 வருஷம் கழிச்சு நம்ம இந்தியாவுக்கு வர போறாரு.
இவ்வளோ நல்லவன் இல்லையே.
இல்ல மாப்பிள்ள, இந்த நேரத்துல அப்படிதான் சொல்லி ஆகணும், பாசிட்டிவா தான் பேசி ஆகணும். ஸோ பாசிட்டிவா தான் பேசிடுறேன். ஸோ துரை வந்துட்டு கிளம்புறாரு, எல்லாருடைய பிளஸிங்கோட கிளம்புறாரு. ஸோ பிளஸ் பண்ணுங்க.
சரிடா.
அதுக்கப்புறம் அந்த பிளஸிங்கோட சேர்த்து இன்னைக்கு அவர் தான் வந்துட்டு பில்லும் பே பண்ண போறாரு.
இல்ல இல்ல, இது வந்து கணக்குல இல்ல. இது என்னோட இது கிடையாது.
டேய், மலேசியா போக போறடா, எங்களுக்கெல்லாம் ஏதாவது வந்து ட்ரீட் கொடுக்கணும்டா, அதனாலதான் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
அது இது பேர் வழிப்பறி. நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நான் மறக்க மாட்டேன் இதை.
ஃப்ரெண்ட்ஸ்னாலே அப்படிதான் கொடுத்துதான் ஆகணும். அதனால இன்னைக்கு நிறைய சாப்பிடுவோம்.
ஆனா ரொம்ப பெருசா பிளான் போட்டிருக்கீங்கடா நீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மச்சான், பாய் சொல்லு பார்க்கலாம். மச்சான் நீ சொல்லு. பாய்.